பெண்களே மறந்தும் இந்த ஒரு பழக்கத்தை கத்துக்காதீங்க. இந்த நோய் வந்தா குணப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். ஆண்களுக்கு நிகரானவர்கள் பெண்கள். சரிவிகித சமானம் என சொல்வது போன்று ஆண்களுக்கு நிகராக இப்போது பெண்களும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வருகின்றனர். அதுவும் 2K பெண்கள் மிகவும் மோசமான சூழலில் வாழ்ந்து வசித்து வருகின்றனர். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அது குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம். புகைப்பிடிக்கும் பழக்கம் ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக இத்துறையை சார்ந்த மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். சிகரெட் பிடித்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை பெண்கள் சந்தித்து வருகிறார்கள் என்றும், இதனால் ஆண்டுதோறும் இந்த புகைப்பிடிப்பதால் ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. புகைப்பிடிப்பது ஒரு தைரியமான செயல், உடல் எடையை குறைக்கும், நாகரிகமாக காட்டும் போன்ற சில கவர்ச்சியான விளம்பரங்கள் இந்த காலத்து பெண்களிடம் பார்க்க முடிகிறது. உண்மையில் பெண்களுக்கு புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் ஆண்களை விட அதிகம். ஏனெனில் பெண்கள் நிக்கோட்டினை ஆண்களை விட வேறு விதமாக உட்கொள்கிறார்கள். இதனால் அடிமையாகும் வாய்ப்பு அதிகம் என ஆய்வு தெரிவிக்கிறது. பெண்கள் புகைப்பிடிப்பதால் கருவுறுதல் வாய்ப்பு குறைகிறது. கருத்தரித்தாலும் கருச்சிதைவு ஏற்படும் அபாயம் அதிகம். மேலும் கருக்குழாய் கர்ப்பம் ஏற்பட வாய்ப்பும் உள்ளது. இது ஆபத்தானது. மேலும் பிரசவத்தின் போதும் குறைப்பிரசவம், முன்கூட்டியே பிரசவம் போன்ற சிக்கல்கள் ஏற்படும் அபாயம் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் புகைப்பிடித்தல் கருப்பையின் செயல்பாட்டை பாதிப்பதால் மாதவிடாய் முன்கூட்டியே நின்றுவிடும் வாய்ப்பு அதிகம். மாதவிடாய் முன்கூட்டியே நிற்க பல காரணங்கள் இருந்தாலும் அதில் புகைப்பழக்கமும் ஒன்று. பொதுவாக 45 முதல் 55 வயதில் மாதவிடாய் நிற்கும். ஆனால் புகைப்பிடித்தால் முன்னரே நிற்கலாம். பொதுவாக மாரடைப்பு ஆண்களைத்தான் குறிவைக்கிறது என்பதை காட்டிலும் புகைப்பிடிக்கும் பெண்களுக்கு அதிகம் வருவதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள். இந்த நிலையில் புகைப்பிடிக்கும் பெண்களுக்கு இளம் வயதிலேயே மாரடைப்பு வர வாய்ப்பு அதிகம். குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு இந்த ஆபத்து அதிகம் உள்ளது. புகைப்பிடிப்பதும் ஹார்மோன் மாத்திரைகள் உபயோகிப்பதும் சேர்ந்து இரத்த கட்டிகள் மற்றும் பக்கவாதத்தை ஏற்படுத்தும். புகையிலை உபயோகிப்பதால் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் புற்றுநோய் வரும் ஆபத்து உள்ளது. புகையிலை உபயோகிப்பதால் நுரையீரல், வாய், தொண்டை போன்ற பகுதிகளில் புற்றுநோய் வரலாம். பெண்கள் புகைப்பிடித்தால் இவர்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் வரும் அபாயம் அதிகம். மேலும் இது மார்பக புற்றுநோயின் தீவிரத்தை அதிகரிக்கும். மேலும் மார்பக புற்றுநோய் இருந்தால் அது வேகமாக பரவும். புற்றுநோய் தாக்கம் வீரியமாக இருக்கும். பெண்கள் புகையிலை பழக்கத்தை விடுவது ஆண்களை விட கடினம். மன அழுத்தம் அல்லது உணர்ச்சி காரணங்களால் அவர்கள் புகைப்பழக்கத்தை விட முடிவதில்லை. ஆனால் பெண்களுக்கு உடல் உபாதைகள் அதிகம் இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. உளவியல் மற்றும் சமூக காரணிகளை கருத்தில் கொண்டு பாலினத்திற்கு ஏற்ற சிகிச்சை முறைகள் பரிந்துரைக்க வேண்டும். குறிப்பாக உடல் ரீதியாக, மன ரீதியாக, சமூக ரீதியாக சிகிச்சை அளிப்பது முக்கியம். எனவே மன அழுத்தம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாதவர்கள்தான் இது போன்ற போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி கிடக்கின்றனர். அதிலிருந்து மீண்டு வருவது நம்மால் மட்டுமே முடியும். முயற்சி செய்தால் அனைத்தும் நன்மையே நடக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.